கார்காத்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன் அவர்களே, இச்சங்கத்தினுடைய தலைவர் RB Murugesan பிள்ளை அவர்களே, வரவேற்பு ஆற்றிய பொதுச் செயலாளர் சார் ராதாகிருஷ்ணன் அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, சேகர் பிள்ளை அவர்களே, பரமேஸ்வரன் அவர்களே, பொருளாளர் நேருஜி அவர்களே, நிர்வாகக்குழு ஆலோசகர் ஜம்புலிங்கம் பிள்ளை அவர்களே, மற்றும் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்ற இந்த பொதுக்குழுக்கு வருகின்ற சோழிய வேளாளர் சேர்ந்த நம்ம அனைத்து வேளாளர் கார்காத்த வேளாளர் சங்கம் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் வந்து இந்திரா கணேசில் ஒரு தீர்மானம் கொண்டு வரலான்னு இருந்தேன். பாலுப்பிள்ளைகிட்டோட சொன்னேன், முதல்ல நம்ம ஒற்றுமையை சேர்றது ஒரு பக்கம் இருந்தா கூட நம்ம எல்லாரும் ஒன்றா பொண்ணு கட்டிக்கணும், அது இருந்தாலும் ஒற்றுமை வந்துடும். ஏன்னா எல்லாரும் நாங்கள் சோழி வேளாளர், நாங்கள் அருணாட்டு வேளாளர், கார்காத்த வேளாளர் அப்படின்னு இல்லாம எல்லாரும் முதல்ல அவங்கவுங்க வெள்ளாளர்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதே ஒற்றுமையை உருவாக்கும் அப்படின்னு. பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. அதனால இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு 113 கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா பெரிய விஷயம். ஏன்னா பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. அது பொண்ணை வச்சிருக்கவங்கலாம் பெரிய, அவங்க போடுற கண்டிஷன்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எல்லா இதுலயும் வந்துருச்சு, எல்லா உட்பிரிவுலையும் பொண்ணு வச்சிருக்கிறவங்க பெரிய ராஜாக்கள் மாதிரி இருக்காங்க. ராஜா வீட்டுல எப்படி பொண்ணு இருந்தா எப்படி கட்ட, இப்போ யாராவது கேட்க முடியுமா? அவங்க போடுற கண்டிஷன் கேட்க முடியுமா? அது மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி பொண்ணுங்க நிறைய சம்பாதிக்குது, நல்லா படிக்குது, நல்லா சம்பாதிக்குது. இந்த பணம் இந்த சேலரிலேயே பிரச்சனை வருது. அதே மாதிரி பையன்களுக்கு அவ்வளவு சேலரி கிடைக்கல, அப்புறம் கலர் கம்மியா இருந்தா போச்சு. அதாவது அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பொண்ணுங்க பூரா அஜித் மாதிரி தான் வேணும். அதே மாதிரி சாஃப்ட்வேர் அங்க பெங்களூர் போனோடனே நம்ம பையங்களும் அங்க பார்த்துட்டு நல்ல பொண்ணாக தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் என்ன பண்றது, நம்ம சமுதாயத்தில் அப்படி இப்படி தான் இருக்கும். நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்களோ அப்படி தானே இருக்கும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாது. மனம் மட்டும் நல்ல மனமான்னு பார்க்கணும். ரொம்ப பேர் குணத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க, மனத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க, குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க, பணத்தை மட்டும் தான் பார்க்கறாங்க. இன்னைக்கு இந்த சூழல்ல பொண்ணே கிடைக்க, பொண்ணு இருந்தா கூட பக்கத்து தெருவில் கூட இருக்கும் நம்ம இப்ப நமக்கு வேண்டிய பொண்ணு, ஆனா நமக்கு தெரியாது. இன்னைக்கு முன்னெல்லாம் எல்லாம் உள்ளூர்லயே ஒரு பக்கத்துல எல்லாம் சொந்த பந்தமா இருக்கும். இன்னைக்கெல்லாம் வெளிநாடு வெளியூர் போனதுனால பொண்ணு இருக்கிறது தெரியல, மாப்பிள்ளை இருக்கிறது தெரியல. இருந்தா கூட சொந்தக்காரங்களானவர்கள் இப்ப சொந்தமா சுருங்கி போச்சு, யாருன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழல்ல எல்லாத்தையும் பிடிச்சி அந்த காலத்துல சொல்லுவாங்க 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ண. இன்னைக்கு ஆனா பொய் சொன்னா பாதிப்புல மாட்டிக்குவாங்க. ஒரு பொய் சொல்ல முடியாது, சொன்னா அவ்வளவுதான். 113 கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா பெரிய சமுதாயத்துல பெரிய புரட்சி, பெரிய சாதனை தான் சொல்லணும், பட்டம் கொடுக்கணும். ஏன்னா நீ கல்யாணம் கிடைக்கும், பொண்ணு மாப்பிள்ளை எதுலையுமே கிடைக்கல. அதுவும் பையனை பெற்றவங்கெல்லாம் 35 வயசு 35 வயசு ஆகுது, பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, நாங்கெல்லாம் எங்க போறது, எல்லாருமே ஐடி வேலையில இருந்தா ஐடி வேலையில இருந்தா மாப்பிள்ளை கேட்கறாங்க, இப்ப நாங்கெல்லாம் படிச்சது தப்பா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க வேற ஜாதியில பொண்ணு கட்டக்கூடாதுங்கிறீங்க, அப்ப நம்ம ஜாதியில பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க என்ன பண்றதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல 113 கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பெரிய சாதனை நாயகன் தான் சொல்லணும், பாராட்டு. அதை விட நீங்க எல்லாரும் சேர்ந்து அவர் பாராட்டுறீங்களா, அது ஒரு பெரிய விஷயம். எவ்வளவு செஞ்சாலும் பாராட்டு இருந்தாதான் அவருக்கு நம்ம செய்வது நல்ல காரியமா ஒரு பாராட்டுறோம். அந்த விதத்துல பாராட்டு ஏற்பாடு செய்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து, இதுபோல் மேலும் நிறைய திருமணங்களை செய்ய வேண்டும். இது பெரிய புண்ணியம். ஏன்னா அவங்க வாழ்க்கை அமைகிறது வந்து யாராவது ஒருத்தர் முன்ன முன்ன மாதிரி இல்லை, இப்போ யாரும் நம்ம கேட்டா நம்ம சொல்லிட்டு நாளைக்கு மாட்டக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த சூழல்ல பாலகுரு வந்து முன் வந்து திருமணத்தை செஞ்சு வச்சிருக்காருன்னா அது பெரிய பாராட்டுக்குரியது. அது அவர் மேலும் பல திருமணங்களை செய்ய வேண்டும் என்ற வாழ்த்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.